நீதி வெல்லும் ஒரே ஒரு வார்த்தை தான், வேற எதுவுமே கிடையவே கிடையாது. இது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது வந்து எனக்கு விஜயோட இந்த அணுகுமுறை ரொம்ப பிரமாதமாக இருக்குது. வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த அணுகுமுறை மீது நிறைய பேர் விமர்சனம்லாம் வச்சாங்க. வந்து குறைவாக பேசுகிறாரு, அப்புறம் எழுதி வச்சு பேசுகிறாரு, அப்புறமா வந்து இந்த வழிமுறையோடு பேசுறது, அவர்களே இவர்களே அவர்களே நன்றி, இவருக்கு நன்றி, அவருக்கு நன்றி, ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வந்து பேசிடுறாரு. அப்புறம் எக்ஸ் வலைதளத்தில் தான் அவர் இருந்துக்கிட்டே இருக்காரு, அதை மீறி வரல. அவருடைய IT wing சொல்லவே தேவையில்ல, விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு கலக்கிட்டு இருக்காங்க, அதையும் பேசுவோம் நம்ம. இப்போ என்னன்னா நீதி வெல்லும் அது போட்டாச்சு. கிட்டத்தட்ட அவ்வளோ ஆயிரம் ரீட்வீட் போய்கிட்டே இருக்குது. அதில் வந்து எக்ஸ் வலைதளத்தில் போய்கிட்டே இருக்குது. வந்து இந்த ஒரு வார்த்தை தான். இதே விஜயோட இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்து, இந்த சம்பவத்திற்கு பிறகு சிபிஐ விசாரணை செய்யும் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தால், கொடுக்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு அரசியல் தலைவரோ அரசியல் கட்சியை சார்ந்தவரோ யாரோ ஒருத்தர் இருந்தாருன்னு வச்சுங்க, இந்த நீதி வெல்லும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இருந்திருக்காது. மைக்க போட்டு மவனை யார் என்னன்ற நீ வந்து ஆச்சா போச்சா அங்க அக்கு வேற ஆணி வேற கிடிச்சு, இல்ல உலகத்தில் உள்ள மீடியாக்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு எனக்கு நடந்த அநீதி என்ன தெரியுமா? இது இயல்பு, ஒரு கோபத்துடைய வெளிப்பாடா இருக்கலாம், இல்ல இது அரசியலா மாத்தலாம், இல்லது வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு சமயம் அவங்களா இருந்தாங்கன்னா வெற்றி கழகத்தை எங்கேயோ எடுத்து போய் சேர்க்கலாம். அது பெரும்பான்மையானோட குணம் அதான் இருக்கும். வந்து இப்ப கூட இருக்கிற அரசியல்வாதிங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, அரசியல் கட்சி தலைவர்லாம் நினைச்சிருப்பாங்க, என்ன விஜய்க்கு நடந்த இந்த விவகாரம், இந்த தீர்ப்பு, இதெல்லாம் ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த இடத்துல நாம் இருந்தோம்னா இந்த நேரத்துக்கு வந்து ஒரு 10 பொதுக்கூட்டம் நடத்தியிருப்போம், ஒரு 20 பிரஸ் மீட்டு கொடுத்துருப்போம், ஒரு 50 அறிக்கை கொடுத்துருப்போம், வச்சு செஞ்சிருப்போம் அப்படின்னு இருக்கும். ஆனால் சைலண்டா நீதி வெல்லும். அதை தாண்டி கரூர் விவகாரம் உங்களுக்கு தெரியும். வந்து அது அப்படியே ஒரு சின்னதாக ஒரு ட்ரெய்லர் மாதிரி 27ஆம் தேதி அனுமதி கொடுக்குறாங்க. நாமக்கல்ல பேசிட்டு கரூருக்கு போகிறார். கரூருக்கு போனோடனே 10,000 பேர் கூட வேண்டிய இடத்துல 20,000 பேர், 27,000 பேர் கூடுறாங்க. பெரிய கலவரமாகுது, கரூர் நெரிசல் ஏற்படுது. நெரிசலில் 41 பேர் உயிர் இருக்காங்க. விஜய் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கிளம்பின பிறகு விஜய் தப்பி ஓட்டம். புஷி ஆனந்த் வந்து வீரப்பன் காட்டில் இருக்கார். அதோ அர்ஜுனா சண்டிகர்லேயோ அல்லது வந்து டெல்லியிலையோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. நிர்மல் குமார் எங்கேயோ ஓடிட்டாரு. விஜய் வெளியே வரல. விஜய் பயந்துட்டாரு. கடுமையான விமர்சனங்கள் கட கட கடன்னு தமிழக அரசு உள்ளே இறங்குனாங்க. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, ஒரு நபர் கமிஷன் உள்ளே இறக்குறாங்க. உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. உயர்நீதிமன்றத்தில் தனி நீதிபதி ஒருத்தர் விசாரிக்கிறாரு. அவர் சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்கிறாரு. அவங்க விசாரணை தொடருங்கிறாங்க. அப்புறமா அதிகாரிகள் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க. வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அதிகாரிகளையா மீட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம். விஜயோடைய வீடியோ ஒன்று வெளியே வருது. வீடியோ வெளியே வந்த உடனே, என்னப்பா இது வீடியோ வந்து நீ வந்து என் தொண்டனை விட்டுருங்க, நான் இங்கே தான் இருப்பேன், அலுவலகத்தில் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன், என்ன கைது பண்ணுங்க சிஎம் சார், என்ன கைது பண்ணுங்க. அப்புறம் பார்த்தா முகத்தில் ஒரு துளி கூட வருத்தமே இல்லை, நல்ல புருவத்தை மீசையெல்லாம் ட்ரிம் பண்ணின்னு வந்திருக்காரு, சும்மா மைக் போடாம அஸ்கி வாய்ஸ்ல பேசுறாரு அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறமா வந்து டெல்லியிலேருந்து 8 எம்பிக்கள் கொண்ட குழு வந்து விசாரணை நடத்துது. இதனுடைய தீவிரம் வேற மாதிரி மாறுது. கலைஞானி கமலஹாசன் உள்ள போறாரு வந்து கரூருக்குள்ள, அவர் பங்குக்கு ஒரு அரசியல் பண்றாரு வந்து பண்ணி தான் ஆகணும் வந்து. எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க வந்து அரசியல். அண்ணாமலை ஒரு அரசியல் பண்றாரு, சீமான் ஒரு அரசியல் பண்றாரு, எல்லாரும் அரசியல் பண்றாங்க, அரசியல் பேசுறாங்க. கரூர் விவகாரம் மிகப்பெரிய விவகாரமாக மாறுகிறது. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகி போச்சு. தீபாவளிக்கு 3 படம் ரிலீஸ் ஆகுது, 3 படமும் கணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்குது. எல்லாருடைய நோக்கமும் கரூர், விஜய், விஜய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நடுக்கடல்ல போட்லயே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த், அவர் வரா மாதிரி இல்லை அப்படின்னு. விஜய்க்கு துளி கூட வருத்தம் இல்லை, அவர் நினைச்சிருந்தா கரூருக்கு போயிருக்கலாம், ஏன் போய் தான் பார்க்கட்டுமே போகட்டுமே அப்படின்னு தொடர்ச்சி அந்த மாதிரி விமர்சனங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது தவெக தரப்பிலிருந்து ஆதவ் அர்ஜுனா என்ன கேட்கிறாருன்னா, கேட்டிருந்தாருன்னா, எங்களுக்கு ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் வேண்டும். அவங்க கேட்டதான், சிபிஐ கேட்கல. அவங்க நிறைய பேர் வந்து தவெக தரப்பினர் விஜய் தான் சிபிஐ கேட்டாங்க, சிபிஐ விசாரணை கேட்டாங்கன்னு. பாஜகவை சேர்ந்த 2 உறுப்பினர்கள் வந்து பாஜகவை சேர்ந்த 2 உறுப்பினர்கள் சிபிஐ விசாரணை தேவைன்றாங்க. உச்சநீதிமன்றம் இந்த கேஸை எடுத்துக்கிறாங்க. எடுத்த பிறகு பெரிய பரபரப்பாகுது. பரபரப்பாகி என்ன வரும் ஏது வரும்ன்ற மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய கிளாஸ் கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் கூட நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா வெளியே வந்து டெல்லியில் ஒரு கொடுத்த ஒரு பேட்டி தான் வந்து. ஏன்னா ஒரு காலத்தில் நீங்கள் மதுரைக்குள்ளே போனீங்கன்னா காலை வைக்க முடியாதுன்னு வந்து, காலை வைக்க முடியாது. மதுரை யாரோட கோட்டை தெரியுமா? அண்ணனுடைய கோட்டை, அழகிரியோட கோட்டை. இங்கே அவங்க வச்சுதான் சட்டம், அவ்வளோதான் அப்படின்வாங்க. இப்போ அவர் அரசியல் விட்டே, அண்ணன் அழகிரி அரசியல் விட்டே போயிட்டார். ஆதவ் அர்ஜுனா சொல்ற விஷயம். கரூர் அப்படிதான் ஆயிடுச்சு, ஒரு எக்ஸ் மினிஸ்டருடைய கோட்டையா மாறிடுச்சு. அண்ணன் யார் தெரியுமா? அண்ணனை மீறி இங்க என்ன பண்ண முடியும் தெரியுமா? அண்ணனை தாண்டி ஒரு அரசியல் பண்ணிட முடியுமா அப்படின்லாம். எங்க தலைவர் வந்துட்டார், விஜய் வந்துட்டாரு, ஒரு நல்ல தீர்ப்போடு வந்துட்டாரு. அது அர்ஜுனா சொல்றது அதான், நல்ல தீர்ப்போடு வந்துட்டாரு. அவர் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார் வந்து 16 நாள் காரியம் முடிட்டோம், காரியம் முடிஞ்ச பிறகு நான் பேசுறேன் அப்படின்னு. இந்துக்கள் முறைப்படி ஒரு இறப்பு நடந்தால் 16 நாள் அது துக்கமாக இது பண்ணுவாங்க. 14 நாளுக்கு அப்புறம் வந்து அந்த உயிர் நீத்தவர்களுக்கு அந்த ஆன்மா சாந்தி அடைய ஒரு காரிய சடங்கு பண்ணுவாங்க. அது மாதிரி அந்த 41 குடும்பம் எங்கள் குடும்பம் தான்.
அந்த 41 குடும்பத்திற்கான காரியம் முடியிட்டோம். அந்த 41 குடும்பத்திற்கும் ஒரு உறவினர் தான் நாங்கள் தான், விஜய் தான் ஒரு முக்கிய உறவினர் தான் அவர். முடியிட்டோம். அப்போ அவர் என்ன சொல்றாரு, எந்த ஊர்லயும் இல்லாத அளவுக்கு எங்களுக்கு வந்து கரூர்ல வந்து போலீசார் அப்படிப்பட்ட வரவேற்பு கொடுத்தாங்க, அப்படியேப்பட்ட வரவேற்பு கொடுத்தாங்க. போலீஸ்ல 90% நல்லவங்க இருக்காங்க, எல்லாத்துலேயும் வந்து நல்லவங்க இருக்காங்க, 90% நல்லவங்க இருக்காங்க. ஏன்னா பெரம்பலூர் எஸ்பி கூட எங்களுக்கு அப்படி ஒரு வழிகாட்டியா இருந்தார். இங்க பாத்தீங்கன்னா வாங்க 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 வாங்கன்னு அப்படி வரவேற்றாங்க. விஜய் கூட அந்த வேன்ல சொல்லியிருப்பார் வந்து, பைபாஸ்ல இருந்து இங்க வரத்துக்குள்ள போலீஸ் இல்லைன்னா நான் படாத பாடு படுத்திருப்பேன், நன்றி போலீஸார், நன்றி சார், நீங்க வந்து மக்களுக்கு மனசாட்சியா இருக்கணும், யாருக்கும் வந்து நீங்க அடிபணியக்கூடாது, யாருக்கிட்டையும் நீங்க இதுவாக இருக்கக்கூடாது, மக்கள் தான் உங்க எஜமான் அப்படின்னு பேசியிருப்பார். அந்த கூட்டின்னு வந்த ஒரு உற்சாகம் தான் அது. வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படி கூட்டின்னு வந்த பிறகு தடியடி நடத்தப்பட்டது, கண்ணாமண்ணா அடிச்சாங்க, அடிச்சு கலவரமாச்சு, மிதிவாடல் கிளைது இதுவாச்சு, 41 உயிர்கள். நாங்கள் வந்து பதட்டமாயிட்டோம், அவசர அவசரமா கிளம்புங்கன்றாங்க வந்து எங்களை. நாங்கள் பயந்து ஓடல, கோழையா போல, நாங்கள் தலை தெறிக்க ஓடல, நாங்கள் உயிருக்கு பயந்து போகல, எங்களை நம்பி வந்த கூட்டம், அந்த கூட்டம் எங்களுக்காக வந்த கூட்டம், எங்க தலைவருக்காக வந்த கூட்டம், நெஞ்சு பதறது எங்களுக்கு. அந்த கரூர் எல்லையில் தான் நாங்கள் இருக்கிறோம். திரும்பவும் வந்து போலீசார் வந்து வந்த தகவல் என்னன்னா, நீங்க கிளம்புங்க, இங்க நிக்காதீங்க, பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால தான் நாங்கள் கிளம்பணும். நாங்கள் கோழை கிடையவே கிடையாது, எங்க செல்போன்லாம் ஆன்ல தான் இருந்தது, நாங்கள் எங்கேயும் தப்பிச்சு ஓடல, நாங்கள் எங்கேயும் பூட்டான் பார்டர் இருக்கோ, நேபாள் பார்டர் இருக்கோ, அல்லது வேற எங்கேயோ வந்து எல்லை கடந்து நாங்கள் போகல, இதே இந்தியாவுக்குள் தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருந்தோம். இப்படி சொன்ன பிறகு என்ன பண்ண முடியும்? வந்து அதன் பிறகு நடந்த சம்பவத்திலிருந்து எங்க தலைவர் விஜய் சொல்றாரு, மீண்டு வர்றதுக்குள்ள பெரிய விஷயம் ஆயிடுச்சு. யாரா இருந்தாலும் திரும்பவும் சொல்றதுதான் வந்து, யாரா இருந்தாலும் அந்த சம்பவம் ஒரு உலுக்கி போட்டுரும். வந்து நீங்க ஒரு விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியா நான் நினைக்கிறதுன்னா, பல பேர் நினைக்கிறதுன்னா, சோசியல் மீடியால எழுதிக்கிறது என்னன்னா, பெரிய விஷயமா நீங்க உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, உச்சநீதிமன்றம் கொடுத்த சிபிஐ விசாரணை எல்லாம் தாண்டி அந்த 41 குடும்பத்துல ஒருத்தராவது ஒரு ஒரு உட்கார்ந்து ஒரு வீடியோ முன்னாடி, ஒரு ஏதாவது ஒரு சேனல் முன்னாடி, படுபாவி நீ வந்துதாயா இது மாதிரி ஆச்சு, நீ வராம இருந்திருந்தா அது நடந்திருக்குமா, ஏன்டா பாவி நீ வந்த, நீ ஐயோ நீ ஏன்டா நீ வந்து தொலைஞ்ச, நீ அப்படியே நாமக்கல் வழியா போயிருக்க வேண்டியது தானே, உன்னை யார் கரூருக்கு வர சொன்னாங்க, இதுக்கெல்லாம் நீ தான் காரணம், உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்லிங்க. அதுதாங்க விஜய்க்கான பெரிய பலமே. வந்து நம்ம கேள்விப்பட்டதுன்னா, விஜய் அந்த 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 மக்கள் அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை பார்த்தா உடஞ்சி அழுதுட்டு போயிருக்காரு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதுல இருந்து நம்ம பின்வாங்க கூடாது. அந்த மக்கள் வந்து என்ன வந்து இவ்வளவு நம்பிக்கையா பாக்குறோம், ஒரு வாய் கூட என்ன திட்டல, ஒரு வாய் கூட என்ன தூத்தல, ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இறப்பு, ஒரு இறப்பு. அந்த 41 குடும்பத்திற்கும் நான் கடைசி வரைக்கும் ஒரு அண்ணனாக, ஒரு மகனாக, ஒரு சகோதரனாக நான் இருப்பேன். நான் அந்த 41 குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். நான் இது வெறும் சினிமா டயலாக் இல்லை. தவெக தரப்பிலிருந்து ஒரு முக்கிய நிர்வாகி சொன்னது என்னன்னா, இது சினிமா டயலாக் இல்லை. நானும் அதை தான் சொல்லுகிறேன். ஏன்னா விஜய் வந்து ஒரு கேமரா முன்னாடி ஷார்ட் கட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போற விவகாரமா இதை தயவு செய்து நீங்கள் எந்த விதத்திலையும் இதை விட்டுறாதீங்க. இந்த சொல் எப்பயுமே சொல்லுவாங்க, இந்த காலம் செல்லும் வார்த்தை நிற்கும். நாங்கள் அது மாதிரி இந்த வார்த்தை எத்தனை காலமானால் நிற்க வேண்டும். நீங்கள் அந்த 41 குடும்பத்திற்கும் நீங்கள் சொன்ன மாதிரி கடைசி வரைக்கும் நீங்கள் சிஎம் ஆகிறீங்களோ, முதலமைச்சர் ஆகிறீங்களோ, எதிர்கட்சி தலைவர் ஆகிறீங்களோ, தவெக வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய கட்சி ஆகுதோ, இல்லை நீங்கள் திரும்ப நடிக்க வரீங்களோ, நான் தவறாக சொல்ல வந்து. ஆனால் அந்த 41 குடும்பத்திற்கு நீங்கள் எப்படி ஒரு உறுதி கொடுத்தீங்களோ அந்த உறுதியை கடைசி வரைக்கும் நீங்கள் காப்பாற்றுவீங்க. அதில் நிலைப்பாடாக உறுதியாக இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் அதை தாண்டி இந்த சிபிஐ விசாரணை, உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு, இதுக்கெல்லாம் நிறைய ஆதரவை தாண்டி எதிர்ப்புகள். குறிப்பாக சீமான் சொல்றார் வந்து, இப்போ மாநில காவல்துறை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, மாநில காவல்துறையை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்களா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றார் வந்து. அதுக்கு அண்ணாமலை ஒரு சரியான ஒரு விஷயத்தை சொல். என்ன சீமான் அண்ணன், நீங்கள் என்ன உங்களுக்கு ஆச்சு, ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுறீங்க? உங்க இப்ப இருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது எந்தெந்த விஷயத்துக்கு சிபிஐ கேட்டாரு? மௌலிவாக்கத்தில் ஒரு பில்டிங் இடிஞ்சு விழுந்தது, அதுக்கு சிபிஐ கேட்டாரு. குட்கா, அதுக்கு சிபிஐ கேட்டாரு. இன்னும் 2-3 இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண காரணம் தான். சாதாரண காரணம் அவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவருக்கு சிபிஐ கேட்கும் பொழுது, விசாரணை கேட்கும் பொழுது, ஒரு பெரும் துயர், ஒரு கட்சி தலைவர் ஒரு மாபெரும் நடிகரை பார்ப்பதற்காக வந்த ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் 41 உயிர்கள் அப்படின்ட்டு ஒரு இந்தியாவை தாண்டி உலகத்தை உலுக்கிய ஒரு சம்பவம். அந்த சம்பவத்திற்கு வந்து அந்த கட்சிக்காரங்க, அது முக்கியமான விஷயம் அண்ணாமலை சொல்றதுன்னா, தவெகவினர் சிபிஐ கேட்கவே இல்லை. அவங்க கேட்டது என்னன்னா, இந்த சிறப்பு புலனாய்வு தமிழக அரசு நியமித்திருக்கிற இந்த சிறப்பு புலனாய்வு குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வேண்டும் அப்படின்னு அவங்க தான் கேட்டாங்களே தாண்டி, எங்க பிஜேபியை சேர்ந்த உறுப்பினர்கள் தான் சிபிஐ கேட்டாங்க. ரெண்டுத்தையும் கொடுத்துட்டாங்க. ஆனா சீமா எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு வந்து? ஒரு கட்டத்துல அவர் காவல்துறை எதிர்த்தெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. சரி, அவருடைய போக்கு அப்படி மாறி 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 இருக்கு. சீமானுக்கு என்ன இதுன்னா, ஆரம்பத்துல இந்த விக்கிரவாண்டி மாநாடு நடந்தது பாருங்க, அதுல இருந்தே ஒரு மாதிரி ஆயிட்டார் வந்து. அதுல இருந்து என்னடா நம்ம கூட இருந்த தம்பிங்க தம்பிங்கன்னு இருந்தவங்க பூரா இப்படி போய் தப தப தபன்னு சாச்சிட்டாங்களே அதுக்கப்புறம் மதுரை மாநாடு சொல்லவே தேவையில்ல. அதுக்கப்புறம் வந்து சுற்றுப்பயணம், விஜயோட சுற்றுப்பயணம் கதி கலங்கி போச்சு, கதி கலங்கி போச்சு. நீங்கள் வந்து நான் பொதுவாகவே சொல்கிறேன், சீமான்னு சொல்கிறேன், வந்து இளைஞர்களை வந்து ஏமாற்றவே முடியாதுங்க. வந்து நீங்கள் அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ண முடியாது. இளைஞர்களை வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆனால் வந்து அவங்கள நீங்கள் வந்து தவறாக வழி நடத்துறீங்க, ஏமாத்துறீங்கன்னு தெரிஞ்சா ஒட்டு மொத்தமாக திரும்பிடுவாங்க. நீங்கள் ஒரு 45-50 வயசு கடந்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு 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 நிலையை கடந்தவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பேசிட்டு போனவர் விடுங்க அப்படின்னு. ஆனால் ரத்தம் சூடேறல சொல்லுவாங்க இல்லைங்களா, ரெண்டும் கட்டம் வயசுன்னு அந்த வயசு என்ன முடிவு எடுக்கிறது என்னதுன்னு தெரியாது. ரெண்டாவது ஒருத்தரை நம்பிட்டாங்கன்னா அப்படி வந்து ஒரு ஒரு கூட்டமாக ஒரே இதுவாக போயிட்டு இருக்கவங்க. அப்படியாப்பட்ட அந்த இளைஞர்கள் கூட்டம் ஒரு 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 நடிகன் பின்னாடி, அவருடைய பாணியில் சொல்லணும்னா ஒரு நடிகன் பின்னாடி தொடர்ச்சி அதுதான் ஆரம்பத்தில் விமர்சனம் வச்சாங்க. வந்து அரிதாரம் பூசினவர், மேக்கப் போட்டவர், கூத்தாடி, யாரோ எழுதி கொடுத்தது வந்து படிக்கிற ஒரு ஆளு, இவருக்கு என்ன தெரியும் அரசியல், எக்ஸ் வலைதளத்தில் அரசியல் ஆரம்பிச்சவர், பனையூர்ல வந்து கொடியேற்றினவர், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, மக்களை எங்க சந்திக்கிறாரு, மீடியாவை எங்க சந்திக்கிறாரு, இதுதான் விமர்சனமா இருந்தது. பவன் கல்யாண் கூட ஒரு நல்ல இது விஜய்க்கு ஒரு ஆலோசனையை சொல்லியிருந்தார். கண்டிப்பா எங்க அண்ணன் சிரஞ்சீவி இப்படிதான் கட்சி ஆரம்பிச்சாரு, பிரஜாராஜ்யம்னு. உங்களுக்கு இணையான ஒரு கூட்டம் வந்தது, திருப்பதியே கதி கலங்கி போச்சு. எங்க அண்ணன் அப்படிதான் விடாப்புடியா இருந்தார், வந்து தனிச்சுதான் நிப்போம், அடுத்த சிஎம் நான் தான் அப்படின்னு. ஆனா மக்கள் அப்படியே வேற விதமா மாறிட்டாங்க. காங்கிரஸ் திரும்ப அந்த கட்சியை அணைச்சிட்டார். வந்து நீங்க அந்த தப்பை பண்ணாதீங்க. ஜனசேனாவை நான் கூட அப்படிதான் நினைச்சேன். ஆரம்பத்தில் எனக்கு கிடைச்ச வரவேற்பு, ஆரம்பத்தில் கிடைச்ச இதுவே, அதன் பிறகு எனக்கு விமர்சனமா வந்தது. திரும்பவும் நான் மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற நானு ஒரு கூட்டணின்னு ஒரு விஷயத்துக்குள்ள வந்தேன். கூட்டணி உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் விஜய், நீங்க இதுல இருந்து மாறுபடாதீங்க. நீங்க அரசியல்ல நேர்மையை தாண்டி ஒரு சின்ன ராஜதந்திரம் இருக்கணும். அந்த ராஜதந்திரம் இருந்தால் மட்டும்தான் இங்க அறிவாளிக்கு வேலை இல்லை, புத்திசாலிக்கு தான் வேலை. ஓகே, கரெக்ட் தான் பவன் கல்யாண் சொல்றது. பவன் கல்யாண் மேல 1000 விமர்சனங்கள், சங்கி புங்கின்னு எது வேணாலும் வைக்கலாம். வந்து அவர் நான் வந்து ஒரு பிரதரா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு. இப்போ அந்த விஷயம் தான் இப்போ சீமான் வந்து ட்ரிகர் ஆனது. என்னையா இது, நேற்று வரைக்கும் பார்த்தா பஞ்ச் டைலாக் பேசியிருந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்து ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 2 வருஷத்துல இப்படியாப்பட்ட ஒரு மாசு, அதுவும் பார்த்தா ஆப்ல வந்து உறுப்பினர் சேருங்கன்னு சொல்றாங்க, அதுல இவ்வளோ பெரிய கூட்டம். அவருடைய காண்ட ஒரு பக்கம் வெளிப்படுத்துறாரு. இதையெல்லாம் தாண்டி உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த விஷயம் வந்து ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர், அவரின் கீழ் 2 IPS அதிகாரிகள், அந்த 2 IPS அதிகாரிகளும் தமிழகத்தில் பணியாற்றுபவர்கள், ஆனால் பூர்வீகம் தமிழகத்தை கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. அதாவது சிபிஐ விசாரணை இவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா உள்ள இறங்குனதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் ஒரு தலைவனுக்காக வருது. அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை சரி செய்யல, அந்த கூட்டத்தில் இப்படியாப்பட்ட அசம்பாவிதம் நடந்திருக்குது. இது எந்த விதத்தில் நியாயம்? தீபாவளிக்கு பாருங்க, டி நகர்லையும் வண்ணாரப்பேட்டையிலையும் கூட்டம் மெரிபடுது. வந்து இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்த முடியுது இல்லைங்களா? இந்த கூட்டத்தை கண்காணிக்க முடியுது இல்லைங்களா? இந்த கூட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? வாய்ஸ் ரெக்கார்டில் ஜாக்கிரதை, உங்கள் இதுவும் ஜாக்கிரதை, இடைவேளை விட்டு போங்க, உங்கள் பணம் ஜாக்கிரதை, யாராவது தின்பண்டம் கொடுத்தா வாங்காதீங்க, யாராவது குளிர்பானம் கொடுத்தா குடிக்காதீங்க, உங்கள் பர்ஸு ஜாக்கிரதை, உங்கள் குழந்தைங்க ஜாக்கிரதை, ஷாப்பிங் கரெக்டாக பண்ணுங்க, பஸ் ஸ்டாண்ட் இங்கே இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்குது இப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த ஏற்பாடு ஏன் இல்லாமல் போய்விட்டது? இதற்கு முழுக்க முழுக்க யார் காரணம்? உள்ள இறங்கியாச்சு சிபிஐ. சிறப்பு புலனாய்வு குழு நீங்கள் பண்ண விசாரணை வரைக்கும் அப்படியே கையில் கொடுத்துருங்க. தனி நீதிபதி நீங்கள் பண்ண அறிக்கையெல்லாம் இங்கே கையில் கொடுத்துருங்க, நாங்கள் உள்ளே இறக்கிட்டோம். சிபிஐ வந்தால் என்ன பண்ணிடுவாங்க? முடிச்சிடுவாங்களா? சிபிஐ வந்தால் பெரிய கும்பா அப்படின்ற கேள்விங்களோடு இருக்குது. சிபிஐ இது மாதிரியான எத்தனையோ வழக்குகள் வந்து கும்பாவும் முடிச்சே இருக்கிறாங்க, நடத்தி இருக்கிறாங்க. ஒரு நியாயமான பொதுவான ஒரு விமர்சனமாக சொல்கிறேன். அதையெல்லாம் தாண்டி விஜய் பிஜேபியினுடைய கைக்கூலியாக மாறிவிட்டார். விஜயை பிஜேபி அலேக்கா தூக்கி போய் டெல்லியில் உட்கார வச்சுட்டு பிஜேபி மொத்தமாக தவெகவை கையில் எடுத்துருச்சு. விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதையெல்லாம் மீறி விஜய் இதன் பிறகு நடத்த போகிற, இதன் பிறகு செய்ய போகிற அரசியல் மக்களுக்கான அரசியலாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.